சரி, நான் வரேன்.
ஆ சரிப்பா. இந்த சைடு நம்மளால திரும்ப முடியல. என்ன காரணம் அப்படின்னா மழை இந்த டைரக்ஷன்ல தான் அடிக்குது. இங்க பாருங்க, இந்த டைரக்ஷன்ல இந்த அணை சைடு நம்ம திரும்புவோம் அப்படின்னா மொத்த மழை நம்ம மேலே தான் அடிக்குது. அதனால நம்ம பேக் சைடு திரும்பிட்டு இருக்கோம் அந்த பக்கம். அந்த பாம்பு அந்த பக்கம் போயிடுச்சு போல. ஆக்சுவலா இங்கே தான் இருந்தது அந்த பாம்பு, காணோம். ஸோ பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக அழகாக இருக்கு. ஸோ நீங்களும் பார்த்து ரசிங்க. எல்லாரும் பார்க்குற நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க எல்லாரும், சரிங்களா? மறக்காம எல்லாருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இவ்வளோ தண்ணி இங்கே போகிறது அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ப முடியாத ஒரு விஷயம். என்னால் கண்டிப்பாக நம்ப முடியல. நான் இப்போ வந்து பார்த்துட்டு ஒரு மாதிரி இன்னும் கூட எனக்கு இவ்வளோ தண்ணி இந்த இடத்துல போதா, கிட்டத்தட்ட நான் ஒரு வருஷமாக அந்த இடத்துல வந்து பார்த்துட்டு இருக்கேன். இவ்வளோ தண்ணி போதா அப்படின்னு என்னால் நம்பவே முடியல. இந்த நம்பிக்கை எப்போ நம்புச்சு அப்படின்னா நான் கண்ணால் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான். ஸோ நான் வந்து இவ்வளோ ஆச்சரியப்பட்டனே அப்படிங்கிறதுக்காக நீங்களும் வந்து இதை பார்த்து ஆச்சரியப்படணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ தண்ணி இருக்கிறத நான் வந்து லைவ் போட்டேன். காலையிலையும் சரி இப்போவும் லைவ் போட்டேன். ஸோ மதியம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அதனால தான் லைவ் வந்தேன். இல்லைனா கண்டிப்பாக, ஏன்னா காலையில் தண்ணி ரொம்ப கம்மியாக போயிட்டு இருந்தது. இப்போ ஆனால் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு. ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதுதாங்க. ஒரு 2 மணி நேரத்தில் இந்த இடமே எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
ஸோ டேம் அங்கே தான் இருக்கு. அங்கே பாருங்க, மினி டேம் தான். ஆறுக்கு நடுவில் கட்டி வச்சிருப்பாங்க. ஆனால் அதுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு 2-3 அடிக்கு மேலே தண்ணி வருதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அந்த டேமுக்கும் மேலே தண்ணி அதிகமாக வர்றதுனால தான் இவ்வளோ ஃபோர்ஸில் போயிட்டு இருக்கு. ஏன் டேமுக்கு மேலே இருந்து கீழே வரும்போது அவ்வளோ ஃபோர்ஸ்னா, அதை ரேம்ப் மாதிரி ஹைட்டாக வச்சிருக்காங்க. ஸோ அந்த ரேம்ப்ல இருந்து ஃபாஸ்ட்டாக தாவி குதிச்சு தண்ணி தலை தெறிக்க ஓடி போயிட்டு இருக்குங்க. இதிலெல்லாம் மாட்டணும் அப்படின்னா அவ்வளோதான். நம்ம கண்டிப்பாக சொர்க்கம் நரகம் இதெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். கண்டிப்பாக உயிர் தப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். இந்த பாம்பு இருந்ததுங்க இந்த புதருக்குள்ள. அந்த பாம்பு காணாம போச்சுங்க. கீழே போயிடுச்சா இல்லை அடிச்சுட்டு போயிடுச்சான்னு தெரியல, பாவம். ஸோ தண்ணி இருக்க இருக்க பாருங்க, ஓரளவு பரவாயில்ல, அதே மட்டத்தில் தான் போயிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் ஃபாஸ்ட்டாக ஆனால் போயிட்டு இருக்கு. தண்ணி ஃபாஸ்ட்டாக கடலுக்கு போய் சேர்ந்துட்டு இருக்கு. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு ரொம்பவும். இதெல்லாம் நேராக எங்கே போகும் அப்படின்னாக்கா, சின்ன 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 டேம்ல இருந்து தேங்கி நின்றுட்டு மீதி இருக்க தண்ணிங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கடல்ல போய் சேரும். சரிங்களா? இந்த தண்ணியெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கடல்ல போய் சேர்ந்துச்சு அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு முன்னாடி ஏதாவது டேமுங்க அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதில் போய் தேங்கி நின்றுக்கும். ஸோ டேம்லேயும் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஃபோன் தான் வந்துச்சு, வேற ஒன்றும் கிடையாது.